எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Lavanya great information channel friends. நீங்கள் வீடியோவை முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கலைஞர் ம மகளிர் உரிமை தொகை பற்றி ஒரு new update வந்திருக்கு. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் வந்து சொன்ன டேட்டில் வந்து எங்களுக்கு கொடுக்கவே இல்லை. ஸோ அதனால் வந்து எங்களுக்கு ரொம்பவே அலைச்சலாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ வந்து நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை பதினஞ்சாம் தேதி முதல் தான் சொல்லியிருக்காங்க. பதினஞ்சாம் தேதின்னு சொல்லலை. ஸோ வந்து பதினஞ்சாம் தேதின்றது வந்து கண்டிப்பாக வந்து சேஞ்ச் ஓவர் ஆகலாம். பதினஞ்சாம் தேதிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா மக்களின் குறைகளை போக்க உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற ஒரு முகாம் வந்து நடைபெறும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அப்போது வந்து பார்த்திங்கன்னா மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் விடுபட்டவர்களும் புதிதாக விண்ணப்பிப்பவர்களுக்கும் தங்களது விண்ணப்பங்களை அளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இதன் மூலிமா வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இப்போ வந்து லேட்டஸ்ட்டான ஒரு நியூஸ் தான் இது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த விண்ணப்பங்கள் வந்து தரப்போகிற பணிகள் வந்து மும்முரமாக நடந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் வந்து புதுசாக வந்து இப்போ மேரேஜ் ஆயிருந்தாலோ இல்லை புதுசாக வந்து இந்த திட்டத்துக்கு வந்து விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ரேஷன் கார்டு ரெடி பண்ணி வச்சுருந்தாலோ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து இந்த முறை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக விடுபட்டவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகையானது கிடைக்க போகுது. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற ஒரு திட்டத்தின் மூலயமா தான் வந்து பார்த்திங்கன்னா முகாம் வந்து நடக்க போகுது. ஸோ கண்டிப்பாக வந்து எல்லோரும் வெயிட் பண்ணி இந்த முகாமை வந்து யூஸ் பண்ணி நீங்களும் வந்து ஆயிரரூபா வாங்கிக்கோங்க. Thank you thank you for வாட்சிங்.